மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசன வாசி.
ஏரோது ராஜா அதைக் கேட்டபொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள்.
ராஜா பிறந்தா என்ன பண்ணணும்? சந்தோஷம் தானே படணும். ஏன் கலங்கினார்கள்? ஏரோதும் சரி, ஏரோது கலங்கினா கூட ஒரு அளவுக்கு ஒன் பர்சன்ட் அதில் நியாயம் இருக்கு. நம்ம பதவிக்கு ஆள் வந்துருச்சுடா, நம்மளை கீழே தள்ள போறாங்க, அடுத்த போஸ்டிங்கை ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு அவனுக்கு ஒரு கலக்கம் வந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்கு. வசனம் சொல்லுது, ஏரோதும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் ஏன் கலங்கினாங்க? இயேசு கிறிஸ்துவினுடையதான இந்த ராஜாவினுடைய வருகையில ரெண்டு காரியம் இருக்கு. அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க யூதர்கள்னு கேட்டீங்கன்னா, ஒன்று, இயேசு ஆளுகை செய்ய வருவார், ராஜா பிறப்பார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இயேசு வரும் பொழுது துன்மார்க்கரை அழித்து அவர் சன்மார்க்கரை வைத்து அவருடைய அரசாட்சி நடக்கும். அப்போ அவங்க எதுக்கு பயந்தாங்கன்னா, கர்த்தருடைய நாளுக்காக பயந்தாங்க. இயேசு வரும்போது என்ன நடக்கும்? அவர் அரசாட்சி நடக்க போது அரசாட்சியில் அவர் துன்மார்க்கர்லாம் என்ன பண்ணிடுவாரு? அழிச்சிருவார். அழிச்சிட்டு சன்மார்க்கரை வைத்து அவரை அவரை அவர் சொல்ற நீதிமான்களை வைத்துக் கொண்டு தான் அவர் ஆட்சி செய்வார். இப்போ இயேசு வராரு, ஆட்சி செய்ய போறாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்களுக்குள்ள இருந்ததான ஒரு கலக்கம் என்னன்னா, இயேசுவை சந்திக்க தயாராக இல்லாத கூட்டம். அவங்களுக்கு ஒரு என்ன வந்துருச்சு? பயம் வந்துருச்சு. ஐயோ, நியாயம் தீர்க்கிற தேவன் வந்துட்டார். ராஜா வந்தாருங்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமாலாம் இருக்கணும். ஆனா ராஜா வந்தா இன்னொன்னும் இருக்கு. என்னது? அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலனும் வருகிறது. இதை இதுக்கு தயாரா இல்லாத கூட்டம் தான் எதுக்கு என்னாச்சு? கலங்குகிற கூட்டம். ராஜா வராருன்னா சந்தோஷம் தானே படணும். எந்த காலத்துல தான் அவங்க வெயிட் பண்றாங்க? ஆபிரகாம் காலத்துல இருந்து வெயிட் பண்றாங்க. ஆபிரகாமின் நாட்களை பார்க்க ஆவலாய் இருந்தான். ஒவ்வொருத்தரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்டது அவனு காரியம் நடந்துடுச்சுன்னு ஒருத்தன் வந்து சொல்றான். என்ன சொல்றான்? பெத்லகேமிலே யூதருக்கு ராஜா என்ன செஞ்சிட்டாரு? பிறந்துட்டாருன்னு சொன்னா சந்தோஷம் தானே படணும். ஆனால் அவன் சந்தோஷப்படவில்லை, கலக்கம் அடைந்தான், பயம் வந்துச்சு. இன்னைக்கு இதே மாதிரி ரெண்டாவது கூட்டம் சர்ச்சுக்குள்ள உட்காந்துருக்கு. இது யார் தெரியுமா? ரெண்டாவது முறை இயேசு வரப்போகிறார். அடையாளங்கள் எல்லாம் நடக்குது. அவங்களுக்கு நட்சத்திரம் வந்த மாதிரி இன்னைக்கு நமக்கு அடையாளங்கள்லாம் இருக்கு. வருகை பத்தின எல்லா அடையாளமும் இருக்கு. எத்தனை பேருக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சந்தோஷமாக இருக்கிறது? இயேசு வரப்போறாருங்கிறது எத்தனை பேருக்கு சந்தோஷம்? நீங்க நானும் வருகையை பத்தின செய்தி எடுக்கும் போதெல்லாம் பார்க்கறேன். முடியும் போது எல்லாரும் ஒரு ஒன்னு ரெண்டு பேராவது ரொம்ப பயமா இருந்துச்சு பிரதர். ஏன் ஏன் பயப்படணும்? எனக்கு எதற்காக பயப்படணும்? இல்ல பூகம்பம் வருது, அழிவு வருது, யுத்தம் வருது, இப்படிலாம் சொல்றீங்களே. அவர் தான் தெளிவா சொல்லிட்டார் மத்தேயு இருபத்தி நாலு ஆறுல, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அடுத்து கலங்காதபடி எச்சரிக்கை, பயப்படாதீங்கன்னு வேற டைரக்டா சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, இதெல்லாம் வெளியே நடக்கும், உங்களுக்கு நடக்காது, நான் உங்களை கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்றாரு. யார் இதுக்கு பயப்படுவாங்க? இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் இருக்கு. இந்த மாதிரிலாம் நடக்கும்போது, பெரிய ஆபத்து வரும்போது கர்த்தர் அதுக்கு நடுவில் என்னை காப்பாற்றுவாரு. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. இப்படி இருக்கிறவன் யார் பயப்படுவா? இதுக்கு நடுவுல நான் போக மாட்டேன், மாட்டிப்பேங்கிற எண்ணம் இருக்கிறவங்க தானே பயப்படணும். அப்படி ஒரு கூட்டம் சர்ச்சுக்குள்ள இருக்கு. இவங்கெல்லாம் யாரு? யூதருக்கு ராஜா. இப்ப இவங்க என்ன பண்ணா தெரியுமா? ஏரோது வாசிங்க, ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்க.
அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடிவரச் செய்து, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான்.
அது ஏழாவது வசனம்.
அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை இரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து.
நல்லா கவனிங்க, எல்லாம் டாக்குமெண்ட்ல பக்காவா இருக்காரு ஏரோது. சாஸ்திரிகள் வேதபாரகர் எல்லாம் சொல்றதையும் பார்க்கிறாரு. ஆ, தீர்க்க தரிசனத்துல இப்படி எல்லாம் சொல்லி இருக்குது. சாஸ்திரிகளை கூப்பிட்டு கேட்கிறாரு, அடையாளத்துல இப்படி இருக்குது, எல்லாம் பர்ஃபெக்ட். இப்ப டாக்குமெண்ட் வைஸ் ப்ரூஃப் வைஸ் எல்லாம் இருக்கு. இவ்வளத்தையும் பார்த்தா அவருக்கு என்ன வரணும்? சந்தோஷம் வரணும். இவ்வளத்தையும் பார்த்தா என்ன வருது? பயம் வருது. இது ஒரு கூட்டம் நீங்க சர்ச்சுக்குள்ள இருக்கு. வேதத்தை ஆராயறது, பைபிள் ஸ்டடிக்கு வர்றது, அப்படியே கடைசி கால அடையாளத்தை கேட்கறது, இதெல்லாம் கேட்க வர்ற போது நல்லா சந்தோஷமா வர்றது, எல்லாம் நல்லா கேட்கறது. போகும்போது அப்போ ஏன் வருகையை பத்தின செய்தியை கேட்டால் உங்களுக்கு துக்கமா இருக்குது? என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சம்பவங்களை கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் என்னுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணு, இவைகளெல்லாம் உலகத்தில் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் என் தகப்பன் என்னை மீட்கும்படி வரப்போகிறார். நான் அதுக்கு சந்தோஷம் தானே படணும், ஏன் கலங்கணும்? யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார்னா ஏன் ஒருத்தன் பயப்படுறான்? இயேசு வராருன்னா ஒருத்தர் ஏன் பயப்படணும்? பயம் உனக்கு வருதுன்னா நீ ஆயத்தம் இல்லைன்னு அர்த்தம். பயம் உனக்கு வருதுன்னா உனக்கு இன்னும் உலகத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உலகம் அழிய போதுன்னா நீங்க ஏன் பயப்படணும்? பரலோகம் அழியாது தானே. என்னைக்கு இருந்தாலும் இந்த உலகம் அழியத்தானே போகுது ஒரு நாள். பைபிள் அப்படித்தானே சொல்லுது, பழைய வானமும் பழைய பூமியும் ஒழிந்து போயிற்று. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் இருக்கிற வரைக்கும் அழிக்க கூடாது, நான் போன பிறகு அழிஞ்சா நல்லது. எசேக்கியா ராஜாவுடைய பேரனும் பேத்திகளும் நீங்க எல்லாம். நம்முடைய காலத்தில் இது நடக்காமல் இருந்தால் சரி. ஏன்பா பூகம்பம் வருது எப்போ? இன்னும் இருபது வருஷம் ஆமா. Praise the Lord, ஹalleluya. ஏன் நம்ம காலத்துல இல்லையே, அதுக்குள்ள நான் போயிருவேன். அப்போ உன் பையன் இருப்பானே, அது அவன் பிரச்சனை. நம்ம காலத்துல நல்லா இருக்கா, சோத்திரம், அவ்வளோதான். செல்ஃபிஷ் பீப்புள் நம்ம எல்லாரும். நான் சொல்றேன், அது எந்த காலத்துல நடந்தாலுமே கவலைப்படாதிருங்கள். இயேசு வருகிறார் என்றால் கலக்கம் வரக்கூடாது. இயேசு வருகிறார் என்றால் சந்தோஷம் வரணும். ரெண்டாயிரம் வருஷமாய் நான் காத்திருந்த நாள் வரப்போகிறது. ரெண்டாயிரம் வருஷமா நான் எதிர்பார்த்திருந்த என் தேவன் வரப்போகிறார். ரெண்டாயிரம் வருஷமா நான் எதிர்பார்த்திருந்த பலன் அவரோடு கூட வருகிறது. நான் அழிவுள்ளதை விட்டுட்டு அழியாமையை நான் சுதந்திரத்துக் கொள்ள போகிறேன். இதை நினைக்க, அதனால தான் பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடருகிறேன். என்னுடைய நோக்கம் எல்லாம் அதான்.
அதுதான் அதுதான் என் ஃபோக்கஸ். நீங்க பைபிள் முழுக்க பாருங்க, எல்லாருமே எட்டர்னலை ஃபோக்கஸ் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆபிரகாமுக்கு வேதம் சொல்லுது, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரம் உள்ள நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான். எபிரேயர் பதினொன்று ஒன்பது பத்து பதினொன்னுல இருக்கிறது. மோசேயை குறித்த வேதம் சொல்லுகிறது, இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி. அதை தான் பவுல் சொல்றாரு, எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அதான் பவுல் சொல்றாரு, அத்தனை பேரும் எங்களுக்கு ஒண்ணு இருக்கு, எங்களுக்கு ஒண்ணு இருக்கு. இயேசுவே சொல்றார் சபையை பார்த்து, அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோட. நாம அதை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்ப நடக்கிறத பத்தி பயப்படவே கூடாது. இன்னும் பயங்கரமா இருக்கும், இதிலும் மேலானவைகளை நீ காண்பாய், இதோட மோசமா தான் வரும். நான் சொல்றேன், இந்த பூமியில வாதை வரும், எல்லாம் வரும், கர்த்தர் நியமித்த அத்தனை காரியங்கள் நடக்கும், இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது. நம்மை பாதுகாக்க ஒருத்தர் இருக்கிறார். இந்த ஆரம்பத்திலிருந்து படிக்காம பயந்துகிட்டு இருக்கிறவனுக்கு எக்ஸாம் டைம் டேபிளை கண்டால் பயம் வரும். ஆனால் நல்லா படிச்சு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான் தெரியுமா? எப்ப டைம் டேபிள் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பான். முடிச்சுட்டு அடுத்து என்ன செய்யலாம், அடுத்த கிளாஸுக்கு போகலாம். எதுக்கு சொல்றேன், எக்ஸாம்னு ஒன்று வரும் பொழுது ஆயத்தப்பட்டவனுக்கு என்ன செய்ய மாட்டான், பயப்பட மாட்டான். அப்ப இயேசுநாதர் வராருங்கிறது ஒரு எக்ஸாம் ஒரு குரூப்புக்கு. எவன் அதுக்கு பயப்பட மாட்டான் தெரியுமா? நான் கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ஆவிக்குரிய வாழ்க்கை சரியா இருக்கிறது என்று சொல்லுகிறவன் ஒரு நாளும் அதுக்காக அவன் கலங்கவே மாட்டான். ராஜாவை குறித்து அவன் சந்தோஷப்படுவான். ஆண்டவர் வராரு, போலாம், தைரியமா போலாம் அப்படின்னு தான் நினைப்பான். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம், பெரிய கூட்டம் இயேசுவின் வருகை குறித்து கலங்குகிறது, பயப்படுது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அந்த பயம் அல்ல. கர்த்தர் எப்போ வந்தாலும் அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஏரோது என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் அதிகாரம் மத்தேயுல சாஸ்திரிகளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க. நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து பணிந்து கொள்ளும்படி. இவன் போவே இல்லை பாருங்க. வசனத்தை ஆராய்ஞ்சு பார்த்தான், வேதபாரகர்கள் சொன்னாங்க, வசனம் கரெக்டா இருந்துச்சு, பெத்லகேம்ல பிறப்பாரு, காலம் நிறைவேறி இருந்தது, அடையாளம் இருக்கு, தூரத்துல இருந்து வந்து சாஸ்திரிகள் சொல்றாங்க, சாட்சி இருக்குது, கன்ஃபார்மா தெரியுது யூதருக்கு ராஜா பிறந்துட்டாரு, அதுவும் பெத்லகேம்னு தெரிஞ்சிருச்சு. பெத்லகேம் ஒரு சின்ன பட்டணம், ஆயிரங்களில் சிறியது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆயிரம் பேர் தான் அந்த பட்டணத்துக்குள்ளேயே இருப்பாங்களாமா. கிதியோன் சொல்வார்ல, ஆயிரங்களுக்குள் சிறியது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த ஊர்ல ஆயிரம் பேர் தான் இருப்பான். அந்த ஆயிரம் பேர் இருக்கிற சிட்டியில ஒரு இயேசுவை கண்டுபிடிக்கிறது எவ்வளவு ஈஸி, ஒரு குழந்தை பிறந்ததை. ஆனா ஏரோது போல பாருங்க, அங்கதான் விஷயமே இருக்குது. இன்னைக்கு ஒரு குரூப் இருக்குது, இயேசு வருவார்னு அடையாளம் தெரியுது, சாட்சி இருக்குது, வானத்துல அடையாளங்கள் இருக்குது, வேத வசனத்துல ஆராய்ஞ்சு பார்க்கறாங்க, செய்தி கேட்கறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா இயேசுவோட வருகையில போகாது, இயேசு சந்திக்க போகாது. ஏன்னா துணிகரம், போட்டோம் போய் பார்த்துட்டு வந்து சொல்லட்டும், வந்தா பார்த்துக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிட்டு போலாம். நிறைய பேர் இன்னும் வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறதுக்கு அதான் காரணம். எவ்வளவு அடையாளங்கள் சொல்லுங்களேன், நடக்கும்போது பார்த்துக்கலாம். ஒரு ஒரு கூட்டுக்கு என்ன தெரியுமா, ஒரு துணிகரம் சொல்றாங்க, நடக்கும்போது பார்த்துக்கலாம் இல்லையா? கன்ஃபார்மா இருக்கு, பைபிள்ல சொன்னது இத்தனை துல்லியமா நடக்குது, எழுத்துக்கு எழுத்து வசனம் நடக்குது. ஆனாலும் இருதயத்துல அப்பா நடக்கும்போது பார்த்துக்கலாம், அதெல்லாம் வரட்டும் பார்த்துக்கலாம், ஆயத்தம் கிடையாது. சிலர்லாம் அந்த கன்ஃபார்மா போய் பார்க்கணும், அதை செஞ்சுக்கணும் அப்படின்னு கிடையாது. மார்த்தாள்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கும், மார்த்தாள்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கும். இயேசு வந்திருக்கிறார் என்று அவள் கேள்விப்பட்டுன்னு இருக்கும். போய் பார்க்க போயிட்டா பாருங்க, அதான் இங்க இம்பார்ட்டன்ட். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவ பார்க்க போனால் அவரை கன்ஃபர்மேஷன் உடனே போயிட்டாங்க. இவன் ஏரோது இவ்வளவு சொல்லியும் போல அவ கேள்விதான் பட்டா, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு ஏரோது வசனத்தை ஆராய்ந்து பார்த்து அடையாளங்களை பார்த்து எல்லாம் பார்த்து இயேசு வந்திருக்கிறார், போய் பார்க்கல. இதுதான் டிஃபரன்ஸ். இவங்க ஏன் இயேசுவை சந்திக்கல? துணிகரம். ஒரு குரூப் எல்லாம் தெரியும், எல்லா வசனமும் இருக்கு, அடையாளங்கள் இருக்கு, பட் ரெடி ஆக மாட்டாங்க, போய் பார்க்க மாட்டாங்க. வரட்டும் பார்த்துக்கலாம், இன்னும் கன்ஃபர்மேஷன், இன்னும் கன்ஃபர்மேஷன், சாஸ்திரிகள் வந்து சொல்லட்டும், அப்புறமா போய் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆனால் மார்த்தாள் கூட்டம் அப்படி அல்ல, கேள்விப்பட்ட உடனே கன்ஃபர்மேஷன், உடனே போய் பார்த்தல். அப்படியா, அப்படி இருக்குதா, இயேசு வராரா சொல்லிட்டாங்க, போய் பார்த்துருவோம். இதுதான் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்ட எதிர்பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஆண்டவர் மார்த்தாள்கிட்ட சொல்றாரு, நீ போய் மரியாளையும் அழைச்சிக்கிட்டு வா. அவங்களுக்கு தான் ஊழியம் கொடுக்கப்படுது, அவங்களுக்கு தான் அதுக்கான காரியங்கள் கொடுக்கப்படுது. ஒரு கூட்டம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இன்னும் நடக்கட்டும், பார்க்கலாம், இன்னும் கன்ஃபர்மேஷன் வரட்டும், இன்னும் ப்ரூஃப் வரட்டும் அப்படின்னு உட்காந்துட்டே இருக்கும். இந்த கூட்டம் கடைசி வரைக்கும் உட்காந்துட்டே இருக்கும், இயேசுவை பார்க்கவே பார்க்காது. கடைசி வரைக்கும் ஏரோது இயேசுவை பார்க்கவே இல்லை தெரியுமா? கடைசி வரைக்கும் ஏரோது என்ன செய்யல, இயேசுவை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தேடி பெத்லகேம் போனா அவர் அங்கிருந்து எகிப்துக்கு போயிட்டார், எகிப்துல இருந்து நாசரேத்துக்கு போயிட்டாரு. ஏரோது மரிக்கிற வரைக்கும் அப்படிதானே இருக்குது. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, ஏரோது சாவர வரைக்கும் இயேசுவை பார்க்கல. ஆனா அவனுக்கு தெரியும், பிறக்கும் போதே தெரியும் இயேசு பிறந்துட்டாரு, அடையாளம் இருக்கு, வசனம் தெரியும், சாஸ்திரிகள் கன்ஃபார்ம் பண்றாங்க, வேதபாரகர் கன்ஃபார்ம் பண்றான், எல்லாம் ஓகே தான். கடைசி வரைக்கும் பார்க்கல. இன்னைக்கு அப்படி ஒரு குரூப் இருக்கு, எல்லாம் தெரியும், பார்க்காது, இயேசுவின் வருகையில போகாது. ஏன் போகாது? அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் கேட்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், போய் பார்க்கிற அவரை சந்திக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஆயத்தம் இருக்காது. அதுக்கு ஆயத்தமாகணுமே அவரை சந்திக்கிறதுக்கு. அதுக்கு அரண்மனையை விட்டுட்டு மாட்டு தொழுவத்துக்கு போகணுமே. ஏரோதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அரண்மனையை விட்டுட்டு மாட்டு தொழுவத்துக்கு போற இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அப்படி போனாதான் இயேசுவை நீங்கள் சந்திக்க முடியும். ஆனால் மார்த்தாள் தன் வீட்டை விட்டு விட்டு, இயேசு எங்க இருந்தார் தெரியுமா? அவர் ஏதோ ஒரு சத்திரத்துல தங்கி இல்ல, யாரோ சீமோன் வீட்டுல இல்ல, அவர் அந்த கிராமத்தின் வாசலில் நின்றுகிட்டு இருந்தாருன்னு இருக்கு. எங்க இருக்கிறாரு? அந்த கிராமத்து முனையில இருக்கிறாரு. நீ வீட்டை விட்டுட்டு கிராமத்துக்கு வெளியே போனா தான் இயேசுவை பார்க்க முடியும். உன் நிலையிலிருந்து கொஞ்சமாவது ஆயத்தப்பட்டாதான் வருகையில போக முடியும். அடையாளங்களை கேட்கறதுனால, வசனத்தை கேட்கறதுனால, செய்தியை கேட்கறதுனால ஒரு குரூப் இப்படி ஏமாந்துகிட்டு இருக்கு. ஏ, இது உங்க கூட்டத்துக்கெல்லாம் போயினா வருகையில போயிடலாம், அதெல்லாம் போக முடியாது. ஆயத்தம் இல்லாமல் வருகையில நீங்கள் போகவே முடியாது. இயேசுவை சந்திக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் அரண்மனையை விட்டு மாட்டுத் தொழுவத்துக்கு வரணும். வந்தாதான் இயேசுவை பார்க்க முடியும். கிழக்குல இருக்கிறவன் எல்லாத்தையும் விட்டுட்டு மாட்டுத் தொழுவத்துக்கு வந்துட்டான். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அல்லேலூயா.